ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பர் டூப்பரான வேறு லெவல் vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை டக்குன்னு கிளிக் பண்ணி டொயின்னு போட்டு வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அற்புதமான ஒரு கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். உலகிலேயே மிக சிற்பக்கலைகள் மிகப்பெரிய ஒரு கோவில், சிற்பக்கலைகள் ஒன்றா ஒரு கோவில் வந்து இந்த கோவிலை சொல்லலாம். அதை பற்றி தான் வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு போகிறதுக்கு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோட்டிலேருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலையும் சேலத்திலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் வந்து இந்த கோவில் இருக்குது. திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் பஸ் நிற்கிற இடத்துல இந்த பஸ் வந்து க்ரீன் அண்ட் ஒயிட் கலரில் இருக்க மாதிரி அர்த்தநாதீஸ்வரர் பேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நிற்கும். அந்த பஸ்ஸில் நீங்கள் ஏறிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு வந்து பத்து ரூபா அப்படின்னு சொல்லி சார்ஜ் பண்ணியிருக்காங்க. நாம் அதுக்காக தான் வந்து போகிறோம். படி ஏற முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஏறலாம், அதுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் கிடையாது. படி ஏற முடியாதவங்க இந்த பஸ்ஸில் ஏறி போனீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து ten rupees, up and down பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ், இருபது ரூபா வந்து வாங்குவாங்க. நீங்கள் எங்கேருந்து எப்போ வந்தாலும் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கும், எந்நேரமும் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் வந்துட்டு எப்போ வேணாலும் போய் சாமி பார்த்துட்டு வரலாம். ஆனால் அங்கே வந்து கோவில் வந்து ஃபங்க்ஷன் டைம், விசேஷ டைம் இல்லை அப்படின்னா டுவெல் தேர்ட்டிக்கு வந்து கோவில் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ மற்ற நாள் அமாவாசை பௌர்ணமி நாளில் போனீங்கன்னா எப்போவுமே வந்து கோவில் ஓப்பனில் தான் இருக்கும். நம்ம சரி வாங்க நம்ம எங்கே எதுக்காக போனோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து கோவில் போகிறதுக்காக வந்து மாலையெல்லாம் வந்து வாங்கியாச்சு. ரெண்டு மாலை, செவ்வாழைப்பழம், நார்மல் பழம், அதுக்கப்புறம் வந்து சூடம் பத்தி எல்லாமே வந்து வாங்கியாச்சு. வாங்கிட்டு தேங்காய் தேங்காய் வந்து வீட்டிலேருந்தே நம்ம எடுத்துகிட்டு போயாச்சு. சரி ஓகே, நம்ம வந்து பந்தியில் உட்காந்து தொந்தியை நப்பணும். ஃபஸ்ட்டு டைம் ஆயிடுச்சு, மணி ஒன்பது ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பிட்டு தான் வந்து கோவிலுக்கு போகணும். மேலே போயிட்டு வந்தோம்னா கீழே வர்றதுக்கு எப்படியும் பன்னெண்டு மணி ஆகிடும், பதினோரு மணிக்கு மேலே ஆகிடும். ஸோ பசி எடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்கார்றா அப்படின்னு சொல்லி உக்காந்து பந்தியில் உட்காந்து தொந்தியை நப்பணும்னு சொல்லி போய் உக்காந்தாச்சு. உக்காந்ததுக்கப்புறம் வந்து என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. மெனு என்ன இருக்குன்னா டக்கு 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 டக்குன்னு படிக்கிற மாதிரி ரீஅவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பூரி பரோட்டா சிக் பூரி பரோட்டா சிக்கன் குழம்பு, வெஜ்ஜு குழம்பு, பொங்கல், தோசை அப்படின்னு சொல்லிட்டு அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க பாட்டுக்கு. நாம வந்து பரோட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு பரோட்டா வந்து ரெண்டு வாங்கினோம். ரெண்டு பரோட்டா வந்து ஒன்று ஒன்று அவ்வளோ பெருசு இருந்தது. குழம்பு வந்து சொல் சும்மா சொல்லக்கூடாதுங்க, வேறு லெவல் அல்டிமேட்டாக இருந்துச்சு குழம்பு. டேஸ்ட் வந்து அப்படி இருந்துச்சு. ஆனால் ரெண்டு பரோட்டாயும் சாப்பிட முடியல. அதுக்கு வந்து சட்னி, கோகனட் சட்னி, தக்காளி சட்னி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தோசை வந்து வாங்கியிருந்தாங்க. நம்ம கூட வந்தவங்க வந்து தோசை வாங்கியிருந்தாங்க. தோசை which means அதாவது ரோஸ்ட் வந்து வாங்கியிருந்தாங்க. அதுக்கு வந்து பருப்பு சாம்பார் சட்னி எல்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டு ரெண்டு பேருக்கும் சா சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் எயிட்டி ருபீஸ் வந்து ரொம்ப ரீசனபிளான ஹோட்டலு. திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட் உழவர் மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சோலா ஹோட்டல் அப்படின்னு இருக்கும். இது வந்து ப்ரமோஷனுக்காக கிடையாது.
நீங்கள் அந்த சைடு விசிட் வந்தீங்க அப்படின்னா தாராளமாக போய் சாப்பிட்டு பாருங்கள். ரேட் வந்து ரீசனபுளாக ரீசனபுளாக தான் இருக்கும். நம்ம சாப்பிட்டு சரி ஓகேன்ட்டு பஸ் ஏறியாச்சு. ஏறி நம்ம வந்து இப்போ கோவிலுக்கு வந்து வந்து ஸ்டெப்லேயும் போகலாம், அந்த சைடு ரோட்வேலையும் போகலாம். நம்ம வந்து ஸ்டெப்ஸ் ஏறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப்ஸில் தான் வந்து ஏறணும். இது ஏறி முடித்தா மேலே வந்து கோவில் கோபுரம் இருக்கும், அதுக்குள்ளே போனால் கோவில் இருக்கும். கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த ஹோட்டலில் சாப்பிட்டு என்னடா ரெண்டு பேர் சாப்பிட்டு ஒரு நூறுரூபாய்க்கு கூட சாப்பிட்லையே அப்படின்னு சொல்லி நாங்களே வந்து இது பண்ணிக்கிட்டோம். வெறும் எயிட்டி ருபீஸ் தான் ஆச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து மேலே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் தான் வந்து கோவில் வந்து வியூஸ் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. க மார்னிங் ஒன்பது மணி ஆயிடுச்சு. ஒன்பது மணிக்கு அவ்வளோ அல்டிமேட்டாக வேறு லெவலில் இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோபுரத்தை தான் வந்து கோவில் இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்படியே மேலே ஏறிக்கிட்டே வந்து வியூஸ் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டே மேலே ஏறணும். படிக்கட்டில் ஏறணும் அப்படின்னா ராஜகோபுரம் வழியாக வந்து படிக்கட்டில் வரலாம். நம்ம வந்து பஸ்ஸில் வந்ததால் வந்து அங்கே இறக்கி விட்டாங்க. அந்த ரோடுவேலேயும் வந்து நம்ம நடந்து வரலாம். ரோடுவே பார்த்தீங்க அப்படின்னா செங்குத்தாக கொஞ்சம் வந்து செங்குத்தாக இருக்கும். ஸோ பஸ்ஸில் இந்த ஸ்டெப்ஸில் வந்தோம் அப்படின்னா இந்த வழியே வரலாம். அங்கே வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருந்தாங்க. அங்கே வந்து ரேட் பார்த்தீங்கன்னா ஓவர் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் மேலே வந்து வாங்குறதுக்கு ட்ரை பண்ண வேண்டாம். Because ஏன்னு பார்த்தீங்கன்னா ரேட் வந்து கொஞ்சம் ஓவராக இருக்க மாதிரி இருக்கும். ஜூஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா லெமன் ஜூஸ் வந்து ஜஸ்ட்டு ஒரு லெமன் ஜூஸ் தான். அவங்க அன்றைக்கி நாங்கள் குடித்தப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா டுவெண்ட்டி ருபீஸ் சொல்கிறாங்க. ஒரு லெமன் ஜூஸ் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் தான். சரி ஓகே அதெல்லாம் விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கோவிலுக்குள்ளே என்ட்ரு ஆகியாச்சு. என்ட்ரு ஆனதுக்கப்புறம் வந்து வேறு லெவலில் இருக்கும். அங்கே இருக்க சிற்பங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும். எப்படி தான் அந்த காலத்தில் அப்படி செதுக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிவன் கோவில் சிவன் கோவில் தான் வந்து அர்த்தநாதீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா முருகர் முருகர் வந்து செங்கோட்டு வேலவர் அப்படிம்பாங்க. செங்கோட்டு வேலவருக்கு தனி கொடிமரமும் அர்த்தநாதீஸ்வரருக்கு தனி கொடிமரமும் இருக்கும். செங்கோட்டு வேலவர் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருப்பார். அர்த்தநாதீஸ்வரர் வந்து மேற்கு பார்த்த மாதிரி இருப்பார். அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆமை மண்டபம் வந்து ஒன்று முன்னாடி இருக்கும். அது பார்த்தீங்க அப்படின்னா ஆமை போல வந்து இது பண்ணியிருப்பாங்க. முடிஞ்சு உங்களுக்கு இந்த சம்மரில் இது வந்து ராஜகோபுரம் வித் சன்னோட உதிக்கிறது அப்படியே நல்லா தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் சம்மரில் டைம் கிடைச்சுன்னா ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள்.